வணக்கம் புகழ் வணக்கம்
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்.
நேர்மையின் சிகரமோ,
நேர்மையின் சிகரமாய்,
மனிதரில் மாணிக்கமோ,
மனிதரில் மாணிக்கமாய்,
எங்கள் ஐயா கக்கனுக்கு,
எங்கள் ஐயா கக்கனுக்கு
நேர்மையான அரசியல் கட்சி,
நேர்மையான அரசியல் கட்சி,
நேர்மையான அரசியல் கட்சி,
நேர்மையான அரசியல் கட்சி.
நாம் தமிழர் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழர் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நேர்மையின் சிகரமாய்,
நேர்மையின் சிகரமாய்,
மனிதரில் மாணிக்கமாய்,
மனிதரில் மாணிக்கமாய்,
எங்கள் ஐயா கக்கனுக்கு,
எங்கள் ஐயா கக்கனுக்கு,
எங்கள் ஐயா கக்கனுக்கு,
எங்கள் ஐயா கக்கனுக்கு
நாம் தமிழர் பிள்ளைகளை,
நாம் தமிழர் பிள்ளைகள்,
நாம் தமிழர் பிள்ளைகளை,
நாம் தமிழர் பிள்ளைகள்,
பிரபாகரனின் பிள்ளைகளை, பிரபாகரனின் பிள்ளைகளை,
பிரபாகரனின் பிள்ளைகள், பிரபாகரன் பிள்ளைகள்.
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்.
நேர்மையின் சிகரமாய்,
நேர்மையின் சிகரமாய்,
மனிதரில் மாணிக்கமாய்,
மனிதரில் மாணிக்கமாய்,
எங்கள் ஐயா கக்கனுக்கு,
எங்கள் ஐயா கக்கனுக்கு,
எங்கள் ஐயா கக்கனுக்கு,
எங்கள் ஐயா கக்கனுக்கு.
நாம்
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்.
மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர் அனைவருக்கும்
மண் காக்க, மானம் காக்க, இந்த மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழக வரலாற்றின் மீது உறுதி, விழி மூடி துயில்கின்ற வீர வேந்தர்கள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், விரிவாக வாழும், உறுதி உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழ் வரலாற்றின் மீது உறுதி, விழி மூடி துயில்கின்ற வேந்தர்கள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், விரிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை.
கட்டி எழுப்புவோம் தமிழ் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
சீமான் வந்தோம்னா சந்திச்சு அடிக்கிறதுனே இருக்காது.
எங்கள் ஐயா கக்கனுக்கு,
கக்கனுக்கு,
எங்கள் ஐயா கக்கனுக்கு,
எங்கள் ஐயா கக்கனுக்கு
நேர்மையின் சிகரமாய்,
நேர்மையின் சிகரமாய், மனிதருள் மாணிக்கமாய்,
மனிதருள் மாணிக்கமாய், எங்கள் ஐயா கக்கனுக்கு, நாம் தமிழர் பிள்ளைகள், பிரபாகரனின் பிள்ளைகள்,
எங்கள் ஐயா கக்கனுக்கு, நாம் தமிழர் பிள்ளைகளின் பிரபாகரன் பிள்ளைகளின்
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நேர்மையின் சிகரமாய்,
நேர்மையின் சிகரமாய்,
மனிதருள் மாணிக்கமாய், எங்கள் ஐயா கக்கனுக்கு,
மனிதருள் மாணிக்கமாய், எங்கள் ஐயா கக்கனுக்கு,
எங்கள் ஐயா கக்கனுக்கு, நாம் தமிழர் பிள்ளைகள், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
எங்கள் ஐயா கக்கனுக்கு, நாம் தமிழர் பிள்ளைகளின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், சுவாசமே தேசமே, தேசமே சுவாசமே தேசமே சுவாசமே தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். பிரபாகரன், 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 பிரபாகரன். தமிழ்தாய்.